வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
விஜய் கரூர் சம்பவத்திற்கு அப்புறம் என்ன பேச போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்தது. நேற்று அந்த காஞ்சிபுரத்தில் பேசின விஷயம், கரூர் பிரச்சனையை தவிர எல்லாத்தையுமே பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதை தெரிக்க விட்டாரு, ஒரு ஃபயர் ஆக்கிட்டாரு.
பிளாஸ்ட் பிளாஸ்ட் தானா?
பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
ஓகே.
தளபதி கச்சேரியில் அந்த சாங்கில் பிளாஸ்ட்டு சொன்னது மாதிரி இங்கே நேற்று தெறிக்க விட்டார். கரூர் சம்பவத்தை ஏன் பேசலைன்னா, அது சில விசாரணைகள் நடந்துட்டு இருக்கனால இப்போ பேச முடியாது.
ம்.
அதற்காக நான் பேச வரும்போது பேசுகிறேன்னு சொன்னார். பட் நேற்றைய ஸ்பீச் வந்து உண்மையிலேயே வந்து விஜயுடைய அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாருங்கிற விஷயந்தான் நான் பார்த்தேன் நேற்று ஸ்பீச்சில்.
ம்.
ஏன்னா இந்த அளவுக்குலாம் அவர் பேச தெரியுமா, சும்மா டைலாக் எழுதி தர, சினிமா டைலாக் மாதிரி எழுதி தர்றாங்க, படிக்கிறாரு, அப்படி பேசுகிறாருன்னு சொன்னாங்க. என்னதான் இருந்தாலுமே எழுதி கொடுத்தா கூட தன்னுடைய மனசில் தோன்றது செய்கிறதா அவர் பேசியிருக்காரு நேற்று. அவருடைய ஸ்பீச்சே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்தது நேற்று. என்னென்ன பேசணுமோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக பேசியிருக்காரு நேற்று. அதை கொள்கையை பற்றி அடித்து காலி பண்ணிட்டார். தற்குறின்னு பேசிட்டவங்களுக்கு என்ன விஷயங்கிறத மக்கள் கையில் விட்டு பேசியிருக்காரு மேட்ரு தான்.
ம்.
நிறைய பேர் நேற்று விஜயோட ஸ்பீச்சை கேட்டுட்டு பாதி பேர் கொஞ்சம் அப்படியே ரொம்ப மைண்ட் செட் ஆஃபில் இருக்கிற ஒரு தகவல் அது. ஸோ இப்போ விஜயுடைய அந்த 2 மாதம் கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி இருந்த விஜய் வேறு, கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி கிட்ட 1.5 மாத காலமாக 2 மாத காலமாக அமைதியானார் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதற்குன்னா, திரும்பவும் அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, எந்த அளவுக்கு ஒரு கட்டம் கட்டி பிளான் பண்ணி போகணுங்கிற விஷயத்தை தான் பிளான் பண்ணிட்டே இருந்தார்.
ம்.
ஸோ பிளான் பண்ணிட்டே இருந்தார் அவர். அதுதான் நேற்று நம்ம பார்க்க முடிஞ்சுது. இந்த சிறப்பு பொதுக்குழு 28 பேர் கமிட்டி போட்டு எல்லா என்ன டீட்டெயில்ஸ் என்ன, இவருடைய நாலேஜ் இல்லாமல் மற்றவர் எந்த முடிவுமே எடுக்க முடியாது, பேச முடியாது. இவர் ஃபைனல் டிசிஷன் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அது நேற்றிலிருந்து ஆரம்பிச்சிருக்காரு. சேலத்துக்கு அடுத்த மாதம் போகிறார், அங்கே இன்னும் தெரிக்கும் பாருங்க நீங்கள்.
ஓகே சார், இவ்வளோ நாள் வந்து பொது இது பிரச்சார வாகனத்தில் போயிட்டு இருந்தாரு. திடீர்னு இந்த அரங்கத்தில் நடக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அதுதான் கூட்டம் வந்துடும் இல்லையா உங்களுக்கு. மீண்டும் அந்த கூட்டத்தை இப்போ சேர்க்க முடியாது அவர்னால.
ம்.
நீங்கள் அவர் வந்து யாரையுமே வந்து நான் வர்றேன், உங்கள் விஜய் வர்றேன்னு சொல்கிறாரு, மக்கள் கடல் போல கொந்தளிச்சு வர்றாங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு அசம்பாவம் நடந்துடக்கூடாதுங்கிற முழு கவனத்தோடு இருக்கார்.
ம்.
எப்படி நடந்தது, ஏன் நடந்துங்கிறது ரெண்டாவது விஷயம். இனிமேல் நடந்துடக்கூடாது. நேற்று அதுதான் சுங்குவார் சத்திரத்தில் அந்த காலேஜில் அந்த அரங்கத்தில் பக்கா பிளான் பண்ணி நீட்டாக முடிச்சுட்டு வெளில இருந்தார் பார்த்தீங்க இல்லையா. இது வெளியிலேருந்து எல்லா சாரி இது வெளியிலேருந்து எல்லா பேரும் பார்த்தாங்கல்ல. இப்போது எந்த டென்ஷனும் இல்லாமல் அவர் மைண்டு ஃப்ரீ ஆயிடுச்சு.
ம்.
இனிமேல் அடுத்த கட்ட பிரச்சாரம் அடுத்த எல்லா டிஸ்ட்ரிக்ட் போகும்போது இந்த மெத்தடில் அவர் ட்ராவல் ஆகிறார். பர்டிகுலர் பிளேஸ் இல்லை ஓப்பன் பிளே கிரவுண்ட், இங்கே சேலத்தில் அதான் கேட்டிருக்காரு. உங்களுக்கு 4-5 கிரவுண்ட் கேட்டிருக்காரு. உங்களுக்கு கிடைக்கும் போது மாநாடு எப்படி விக்கிரவாண்டிலையும் மதுரையிலையும் பண்ணாரோ அதே மெத்தடில் எல்லா டிஸ்ட்ரிக்டும் போய் அந்த இடத்துல அந்த பிளே கிரவுண்டில் பேசுகிறாரு, வெளில வராரு. அசம்பாவிதம் நடக்கிற அளவுக்கு அவங்களுடைய கமிட்டியும் சரி ரசிகர்களும் சரி ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணி அவங்களுக்கு அவங்களே தான் எஸ்கார்ட் இனிமேல்.
காவல்துறை ஃபுல் சப்போர்ட் பண்ணும், அது வேறு விஷயம். இருந்தாலும் தனக்குத்தாமே ஒரு பாதுகாப்பு வேணும். அந்த ஒரு நோக்கத்தில் பிளான் பண்ணி போயிட்டுருக்காரு.
அப்ப இந்த சுற்றுப்பயணங்கிறது இனிமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, சுற்றுப்பயணங்கிறது என்னென்னா, முன்றைய கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி இருந்த அந்த மெத்தட் இனிமேல் வராது. இந்த பஸ் ஜேர்னி வராது, ரோட் ஷோ வராது, அந்த ஊர்வலமாக போய் மக்களை சந்தித்து பேசுங்கிறது வராது. அவர் ஏர்போர்ட்லேருந்து ஒரு பிளேஸ்க்கு வர்றதுக்கு வர்றாரு, மக்கள் கூடுறதுக்கு அப்புறம் நகர முடியலையே உங்களுக்கு.
ஆமா ஆமா.
ஸோ நடந்து கூட போயிடலாம் போல் இருக்கு. நீங்கள் ஹாஃப் அன் ஹவரில் பஸ்ஸில் வர்றதுக்கு 5 மணி நேரம் ஆகுது. இல்லை, அந்த மெத்தட் இனிமேல் விஜய் கிட்ட வராது. மக்களை சந்திக்க போகிறதே வந்து நேற்று நடந்தது இல்லைங்களா, ஒரு அரங்கத்தில் நடந்தது இல்லையா, அது மாதிரி முக்கியமான இடங்கள் இது மாதிரி ஒரு காலேஜிலோ அரங்கத்திலோ நடக்கும். ஒரு பிளே கிரவுண்டில் அடுத்த மீட்டிங் வந்து மக்களை சந்திப்பார். அந்த மாதிரி மாதிரில தான் போகும்.
அப்போ பொருள் செலவு நிறைய ஆனாலும் பரவாயில்ல, இனிமே உயிர் சேதம் எதுவுமே நடக்கக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். பொருள் சேர்த்துடலாம் சார். நீ உயிருங்கிறது கடவுள் கொடுத்தது எவ்வளோ, அதுக்கு வந்து விலையே கிடையாது. நீ விலை நிர்ணயிக்கவே முடியாது யாருனாலையுமே. அந்த மதிப்புமிக்க அந்த உயிர் இனிமேல் என்னோட உயிர் மாதிரி. விஜய் சொல்கிற ஒரே வார்த்தை தான், அதை நான் பாதுகாக்கணும். என் உயிரை பற்றி எனக்கு கவலை இல்லைங்கிறார். மக்கள் உயிர் எனக்கு தேவை, அதை நான் பாதுகாக்கணும். அதற்கு என்னுடைய இந்த பிரச்சாரம் எப்படி அமையுமோ நான் அந்த மெத்தடில் மக்களை சந்திக்க போகிறேன் இருக்கேன்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் மேலையும் விஜய் ரசிகர்கள் மேலையும் நிறைய விமர்சனங்கள் வச்சாங்க. அந்த விமர்சனத்துக்கெல்லாம் நேற்று பதிலடி கொடுத்த மாதிரியே இருந்துச்சா சார்? இந்த தற்குறிங்கிற ஒரு விஷயம், நிறைய விஷயங்கள் பத்தி இப்ப வந்து திமுகல ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கன்னா அங்க அத்தனை பேர் இருக்காங்க அதை பத்தி எதிர்த்து குரல் கொடுக்க. ஆனா நேற்று ஒரே ஆளா இருந்து விஜய் பேசுறதுக்கான காரணம் என்ன?
அதான் தனி மனிதன் போராட்டம் தான். தனி மனிதனாக இறங்கி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு அவர். அதாவது நீங்கள் அரசியல் யாரும் ஆரம்பிக்கலாம் சார். ஸோ நீங்கள் கூட ஆரம்பிக்கலாம், இவர் ஆரம்பிக்கலாம். பட் மக்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க, நாட்டுக்கு என்ன செய்ய போகிறாங்க, அவங்களுடைய ஆசை போகிறாரு. அதுக்கு தடல்கள் கண்டிப்பாக வரும். அது விஜய்க்குள்ள மாசு வந்து காட்டிட்டார். 2 மாநாட்டில் காட்டினாரு, ஒரு 6 தொகுதிகளுக்கு போய் காட்டிட்டார். அப்போது இதுக்கெல்லாம் ஒரு விமர்சனம் எங்கிட்டாவது அடிக்கணும் இல்லையா? அதுக்கு தற்குறி கூட்டம், தற்குறி. அதுக்கு நேற்று விளக்கம், சரியான விளக்கத்தை கொடுத்தார். சரிங்களா?
சார், இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டை இனிமே அரசியலுக்கு மட்டும்தான் பயன்படுத்த போறாரா விஜய்? ஏன்னா ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் வந்து மலேசியால நடத்துறாங்க. ஏன் திரும்ப சென்னையிலயோ தமிழ்நாட்டிலேயோ ஏதோ ஒரு பிளேஸ்ல நடத்திருக்கலாமே?
இல்லை, அது ரொம்ப நாளாகவே வந்து மெர்சல் படத்துலேருந்தே வெளிநாட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும் விஜய்க்கு அப்படிங்கிறதுல இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரொம்ப லைக் பண்ணாங்க. அவருடைய ஆசைகளை நிறைய சொல்லிகிட்டே இருக்காங்க. பட் விஜய் அதுக்குள்ளே போக விரும்பல. அவர் இப்போ நம்ம தமிழ் படத்தில் நடிக்கிறோம், தமிழ்நாட்டுக்கும் தமிழ் ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் தான் நம்ம விஷயங்கள் சொல்லணும் பேசணும்னு சொல்லி. பட் இந்த படம் வந்து அவருடைய இறுதி படமாக அமையுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட தான் இப்போ அவருடைய பயணம் இருக்குது. அரசியலில் போனதுக்கு பிறகு ஒருவேளை அரசியலில் அவருடைய இலக்கை ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா சினிமாவுக்கு வர முடியாது. அப்போ அவருடைய ஆசையை நிறைவேறாத ஆசையாக போயிடும்.
அப்போ அதனால் அவருடைய ஆசையை நிவர்த்தி பண்ணுறதுக்காக அந்த மலேசியா ஃபங்க்ஷனை ஒத்துக்கிட்டார்.
ம்.
கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியே ஒத்துக்கிட்டார். உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மேலெல்லாம் வந்து டோட்டலாகவே ஜனநாயகன் ஷூட்டிங்கை முடிச்சிட்டார்.
Okay, okay.
அவருடைய ட்ராக் எல்லாம் முடிச்சிட்டார். பேட்ச் ஒர்க்குன்னு ஒன்று பண்ணுவாங்க, அதையும் வினோத்திட்ட கேட்டார், ஏதாவது இருந்ததுன்னா பண்ணிடுங்க, உள்ளே போனோன்னா திரும்பி நான் வெளில வர்றது கஷ்டமாயிடும், அரசியல் பிரச்சாரம் மக்களை சந்திக்கணும், இதில் ஷூட்டில் கவனம் செலுத்த முடியாது, எல்லா ஒர்க்கும் முடிச்சு கொடுத்தா வெளில வந்தார்.
ம்.
ஸோ அதனால் இது வேறு அது வேறுன்னு அவர் பிரிச்சுட்டார். இப்போ சினிமா வேறு அரசியல் வேறு. அப்போது மலேசியாவிலேயோ சிங்கப்பூர்லையோ நடத்தணும்னு ஆசைப்பட்டவர்கள் அந்த ஆசையை நிவர்த்தி பண்ணுறது இதுதான் ஒரு வாய்ப்பு அவருக்கு இருக்குது. அதனால் ப்ரொடியூசர்கிட்ட கேட்டாங்க, ஓகே நீங்கள் எங்கேயும், ப்ரொடியூசர் விஜய்கிட்ட கேட்டாங்க, இல்லை உங்களுக்கு எங்கே விருப்பம் வச்சுங்க சார். நாங்கள் இப்போ சென்னையிலையும் வைக்கிறது மாதிரியான ஒரு வேலைகள் நடைபெற்று இருந்தது. இப்போ அவங்க டைம் இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா ஜனவரி 9 படம் ரிலீஸ்.
ம்.
இப்போ சென்னையில் வைக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு இல்லை. ஒருவேளை வச்சாருன்னு வச்சுங்க, நார்மலாக அவருடைய ஆடியோ லான்ச்சுக்கு வர்ற கூட்டத்தை விட லியோவில் எந்த மாதிரி தெரிச்சது உங்களுக்கு, அது ஒரு 10 மடங்கு கூட்டம் வரும் இப்போ
ஆமா. ஏன்னா கடைசி படம்.
அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசப்பட்டுட்டு இருக்கு.
ம்.
அவர் சொல்லலை, பேசப்பட்டுட்டு இருக்கு. பட் கூட்டம் 10 மடங்கு கூட்டம் வந்து எங்கே போய் நீங்கள் தாங்குறது? நேரு இண்டஸ்ட்ரி தாங்குமா? சேப்பாக்க மாதிரி ஒரு பிளே கிரவுண்டில் தான் வைக்கணும் அதை.
ம்.
ஸோ அதனால் அவர் பார்த்தாரு, சரி இந்த விழாவை நல்லா வெளிநாட்டில் வைக்கணும் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க, வச்சிருவோம் ஓகேன்னு சொல்லி சொன்னார். டிசம்பர் 27 மலேசியாவில் நடக்குது. என்ன இப்போ ரசிகர்கள் இங்கேருந்துலாம் நிறைய பேர் போகிறாங்க, தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவிலேருந்து ஆந்திராவிலேருந்து நிறைய பேர் புறப்படுறாங்க மலேசியாவுக்கு.
ம்.
ரசிகர் மன்ற சார்பாகவும் போகிறாங்க. நீங்கள் இங்கே பார்க்குற ரசிகர்கள் கிட்டத்தட்ட அங்கே ரசிகர்களை நீங்கள் பார்க்கலாம் மலேசியாவில்.
ஆமாமா.
ஒன்றும் இல்லை, 3 மணி நேரம் ஜேர்னி தான். ரொம்ப அமெரிக்கா ஜப்பானில் நடக்கல உங்களுக்கு, 3 ஹவர்ஸில் போய் இறங்கிடலாம் மலேசியாவில்.
மலேசியா. ம்.
அதுக்கு ஏற்பாடில் ஃபேன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிற ஃபீலிங் தான் மலேசியாவில் நடக்கும். ரெண்டாவது அந்த ஆடியோ விழா பிரம்மாண்டமாக ஒரு விழா, திரையுலகத்தில் இந்த மாதிரி ஒரு ஆடியோ லான்ச் நடைபெறலை அப்படிங்கிற அளவுக்கான ஒரு விழாவாக நடைபெறதுக்கு அங்கே ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பிரம்மாண்டமாக நடைபெறும் அந்த விழா.
ம். ஓகே சார், நேற்று அந்த பிரச்சாரம் இது அது என்ன சொல்றது, அந்த உள்ளரங்கில் நடந்த பொதுக்கூட்டம் சொல்றதா பிரச்சாரம்னு சொல்றதான்னு அது இன்ன வரையுமே ஒரு கிளாரிஃபிகேஷன் கரெக்டாக பண்ண முடியல. அண்ணாவையும் எம்ஜிஆரையும் திரும்ப திரும்ப தூக்கி பிடிக்கிறதுக்கான காரணம்.
இல்லை, அவங்க வழியில தான் போகிறேன்ட்டார்ல உங்களுக்கு.
ம். சார், கொள்கை தலைவர்னு 5 பேர் வச்சிருக்காரே சார்.
வச்சிருந்தா கூட தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது, இந்த திராவிடம்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம். ம்.
பெரியார் அவர்கள் ஐயா கொண்டு வந்தது, அண்ணா அவர்கள் அவருடைய வழியை பின்பற்றினது, கலைஞர் அவர்கள் நடந்து போனது, எம்ஜிஆர் அவர்களிடத்தை பயின்று வந்தது அப்படிங்கிற அந்த வழிமுறைகள் இருக்குது. கொள்கை நீ 5 பேர் வச்சீங்கன்னா பெரியார் வச்சிருக்காருல்ல, ஸோ நடுவில் தானே வச்சிருக்காரு.
வச்சிருக்காரு. ஆமா.
அவருடைய அந்த கருப்பு சட்டை இதயத்தில் தான் நேற்று இருந்து பேசுறது மாதிரி இருந்தது. நம்முடைய வியூ, கேமரா வியூ அப்படிதான் இருந்தது.
அப்படிதான் இருந்தது.
மக்கள் ஒரு மாற்றத்தை வந்து விரும்புகிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் சீமானவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருந்தது. உங்களுக்கு அந்த இடத்த பிடிக்க முடியல. இப்போ அதற்கடுத்து யார் யார் யாருன்னு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. காங்கிரஸ் வருமா? வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது. பிஜேபி வருமா? வாய்ப்புகள் இருக்கு, கம்மியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது மூன்றாவதாக ஒருத்தர் வரும்போது அவர் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக ஒரு சிறப்பாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆக முடியும். அது யாருக்கு இருக்குது அப்படின்னா இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைக்கு மூன்றாவதாக விஜய்க்கு இருக்குது. அப்போது இவர்கள் வந்து ரெண்டு பேரை வந்து நீங்கள் இப்போ இருக்கிறவங்கள யாரையுமே அவர் எடுத்துக்கல இல்லைங்களா?
ம்.
நீங்கள் சொன்னது மாதிரி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து துவக்கி வச்சவர் அண்ணா அவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கி வச்சவர் எம்ஜிஆர் அவர்கள்.
எம்ஜிஆர் அவர்.
இப்போது இவர் தமிழக வெற்றி கழகம்னு புதுசாக ஆரம்பித்து அவர்களுடைய பாதையில தான் போகிறார். ஒரு முன்னோடியாக வாழ்ந்தவர்கள், ஆளுமை நிறைந்தவர்களை வந்து ஒரு தன்னுடைய குருவாக ஏற்றுக்கிறதுல தவறே கிடையாது. இன்னமும் மக்கள் மத்தியில் ரெண்டு பேருமே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. அவர் தான் எடுத்திருக்காரு. அவர் ஒன்றும் தவறே இல்லை. அவருடைய பாதையில் போகிறதுல ஒரு மாற்று கருத்தே இல்லை. அழகாக நீங்கள் போகலாம். தமிழகத்திற்கு நீங்கள் என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன செய்யணும் விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா அவர்கள் மாதிரி இவரும் போய் நடுவில் நிற்கலாம்.
ம்.
அதற்கு வேண்டியது தான் அந்த பயணத்தை மேற்கொண்டுருக்காரு.
இன்னொன்னு சார், திமுக மட்டும்தான் எதிர்க்கிறாரு விஜய், மத்த யாரையும் கட்சி பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறாரு. இவர் வந்து பாஜகவோட கைக்கூலி அப்படிங்கிற விமர்சனம் வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கே.
இல்லை, அது வந்துங்க அவர் தான் கொள்கை ரீதியாக பிஜேபிங்கிற விஷயத்தை தான் சொல்லியிருக்கார் ஆரம்பத்திலேயே, இல்லையா?
ஆனா திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு எதிர்க்கலையேங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்லை, நீங்கள் அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, நீங்கள் அவர்களுக்கு இங்கே வாய்ஸ் இருக்கான்னா இப்போ இவர்கள் இருக்கிற வாய்ஸ் மாதிரி இருக்கா உங்களுக்கு?
இல்ல இல்ல இல்ல
தமிழகத்தை ஆளக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் ரெண்டு பேர் தான். திராவிட முன்னேற்ற கழகம், அதிலிருந்து வந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இது வரைக்குமே 67லேருந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இடையில யாராவது வந்தாங்களா?
இல்ல.
யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது மூன்றாவதாக இவர்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை தான் இது வந்து உருவாக்கியிருக்காரு. இது நம்ம அப்படி தான் எடுத்துக்க முடியும். அப்போது நீங்கள் வந்து அரசியல் ரீதியாக எதிரிங்கிறத இப்போது இவர் tvk Vijay சொல்கிறது வந்து டிஎம்கே மட்டும்தான் சொல்கிறார். கொள்கை ரீதியாக பிஜேபி சொல்கிறார்.
அப்ப அதிமுக கூட சாப்பிட்டாங்க.
அதிமுகவையோ காங்கிரஸையோ மற்ற கட்சியிலையோ அவரை வந்து எதையுமே அவர் பெரிய விஷயமாக எடுத்துக்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நோக்கி போகலை. இப்போ இதே இது அண்ணா டிஎம்கே ஆட்சியில் இருந்தால் கண்டிப்பாக அரசியல் எதிரி அண்ணா டிஎம்கே கூட சொல்லியிருப்பார் அவர். யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவர்கள் செய்கிற நல்லதையும் சில செய்யாத விஷயங்களையும் பேசுகிறார், பேசி சொல்லி வரணும்னு நினைக்கிறார்.
இன்னும்
அப்போது இப்போ ஆட்சியில் யார் இருக்காங்க அவரை தான் நீங்கள் பேச முடியும், கேள்விகள் கேட்க முடியும். நாட்டுக்கும் மக்களுக்கும் நீ சொன்னீங்கன்னா அவர் கேட்குறாரு, அவ்வளோதான். இதே அண்ணாடிஎம்கே இருந்தாலும் அண்ணாடிஎம்கே கேட்பார், பிஜேபி இருந்தாலும் பிஜேபி கேட்பார், காங்கிரஸ் இருந்தாலும் காங்கிரஸை கேட்பார்.
சார்
இப்போ இருக்கிறதுனால கேள்விகள் கேட்குறார்.
இன்னொரு கேள்வியும் வருதுல்ல, இப்ப 60 வருட காலமா திராவிட கட்சிகள் ரெண்டு தான் மாத்தி ஆண்டுகிட்டு இருக்காங்க. விஜய் இதுக்கு ஒரு மாற்றா வரேன்னு நினைக்கிறாரு. கடந்த 6 வருஷத்துலயோ 5 வருஷத்துலயோ நடந்த விஷயங்களை மட்டும்தான் எடுத்து விமர்சனம் பண்றாரு. 60 வருஷமா ஆண்டுகிட்டு இருக்காங்க போது அதிமுக ஆட்சிகள்லயும் தவறுகள் நடந்திருக்கலாம், ஏன் அதை பத்தி எதுவும் பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
அதுதான் சொன்னேன் இல்லையா, இப்போ ஆட்சியில் யார் இருக்காங்களோ அவர்களை நோக்கி தான் இவருடைய குரல் இருக்கு. நம்ம அப்படித்தான் எடுத்துக்க முடியும். நீ அண்ணாடிஎம்கே பேசி இப்போ என்ன சாதிக்க போறீங்க? அவர்கள் ஆட்சியிலே இல்லையே, எதிர்கட்சியாக தானே இருக்காங்க,
ஆட்சியில இருந்திருக்காங்கல்ல சார்,
இருந்திருக்காங்க. இப்போ நீங்கள் முடிந்து போன ஒரு விஷயத்தை பேசுறதை விட நடக்கிற விஷயத்தை பேசுனா தான் மக்களுக்கு புரிய வரும். நீங்கள் கரண்ட் அரசியல் நிலவரத்தை தான் கையில் எடுக்கணும். நீங்கள் 80ல் நடந்த விஷயத்தை எடுத்தீங்கன்னா 80களுக்கு இன்றைக்கி யாருக்கும் பாதி பேருக்கு தெரியாது வேற, அது முடிந்து போன விஷயம். நீங்கள் ஒவ்வொரு பீரியடுக்கு ஒவ்வொரு வார்த்தைகள் மாறுது இல்லையா? அபோவ் 2000 பிறகு 2K kids சொன்னாங்க. இப்போ 25க்கு பிறகு இப்போ என்ன சொல்ல ஜென்சி கிட்ஸ் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலமே மாறுது உங்களுக்கு. அப்போது ஒவ்வொரு பீரியடுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் எடுக்கப்படும் போது இப்போ தமிழகத்தை ஆளக்கூடியவர்கள் யாரோ அவரை நோக்கி தான் அவருடைய கேள்விகள் வருது. எல்லா பேருமே அப்படித்தான் பண்ண முடியும். நீ அண்ணாடிஎம்கே கூட நீங்கள் திராவிட முன்னேற்றங்கள் தான் எதிர்கட்சி கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ காங்கிரஸ் அதில் எம்எல்ஏ இருக்காங்கல்ல, ஸோ அவர்களை கேட்குறாங்களா? கேட்டு பிரயோஜனம் இல்லை. அதனால் யார் வந்து ஆட்சி கட்டில் இருக்காங்களோ, ஆட்சி நாற்காலில் இருக்காங்களோ அவங்கள தான் மற்றவர்கள் வந்து கேள்விகள் கேட்க முடியும். இதுதான் இயல்பு. இது
ஓகே சார், விஜயின் அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்?
சிறப்பாக இருக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று காஞ்சிபுரத்தில் அவர் ஆரம்பித்து வச்ச அந்த குரல் வந்து ஓங்கி ஒழிச்சு தீயாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்த கட்டத்துக்கு விஜய் போயிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். அவருடைய அந்த பேச்சில் நேற்று சிறப்பாக நிறைய விஷயங்கள் பார்க்கப்பட்டுச்சு. நீங்களே கேட்டிருப்பீங்க, மக்கள் கேட்டாங்க. இப்போது அவருடைய இது முன்றைய கரூருக்கு முன் விஜய், கரூருக்கு பின் விஜய், நீங்கள் இப்போ ரெண்டாக பிரிக்கலாம். கிமு கிபி மாதிரி பிரிக்கலாம். நீங்கள் இதற்கு பிறகு பேசக்கூடிய விஜய், மக்களை சந்திக்க போகிற விஜய் வேற மாதிரி விஜயை நீங்கள் சந்திக்கலாம்.
ஓகே சார், கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.